Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து முக்கியமான BOX தான் பார்க்க போகிறோம். தினம் ஒரு BOX, தினம் ஒரு கொஸ்டினில். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ், சரிங்களா? ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸில் முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக இந்த மார்க்ஸ் ஃபுல்லாக நீங்கள் தரோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு கொஸ்டின் வந்து நீங்கள் ரைட் ஆன்சர் போட்டுருவீங்க அப்படின்றத அர்த்தம், சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான பாக்ஸு. ஸோ இது என்ன இருக்குது அப்படின்னா இந்திய அரசமைப்பினுடைய மூல ஆதாரங்கள் வந்து இருக்குது, சரிங்களா? நம்ம இந்திய அரசாங்க சட்டத்தில் சில பகுதிகள் வந்து மற்ற நாடுகளிடமிருந்து நம்ம வாங்கியிருப்போம். ஸோ அந்த பகுதிகள்லாம் என்ன, எந்த நாட்டிலேருந்து நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்றதான் வந்து கொடுத்துருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்திய அரசாங்க சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. கூட்டாட்சி விதிகள், ஆளுநர் பதவி, நீதித்துறை, பொது தேர்வாணையங்கள், நெருக்கடி கால விதிகள், நிர்வாக விவரங்கள் ஆகியன இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டன. அது என்னென்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம நாடு வந்து இந்த சைடு லெஃப்ட் சைடு கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த நாட்டிலிருந்து எதை வந்து மூல ஆதாரங்கள், எந்த அந்த பகுதிகளை வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்றத இந்த சைடு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதில் தலை பார்த்திங்கன்னா அரசமைப்பினுடைய மூல ஆதாரங்கள். ஸோ இதனுடைய மூலம் எங்கே இருக்குன்னா இந்த நாட்டில் இருக்குது, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பிரிட்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரிட்டன்லேருந்து எந்தெந்த பகுதிகளாக நம்ம இந்திய அரசு சட்டத்தில் இருக்குன்னா நாடாளுமன்ற அரசு, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற செயல்முறைகள், இடைக்கால தடையாணைகள், இது எல்லாமே பிரிட்டனிடம் இருந்து பெற்றது, சரிங்களா? ஸோ அடுத்தது அமெரிக்க அரசமைப்பிடம் இருந்து பெற்றது எது எது அப்படின்னா அடிப்படை உரிமைகள், நீதி சீராய்வு, குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், குடியரசு துணைத் தலைவர் போன்றோரை பதவி நீக்கம் செய்யும் முறை. இந்த அமைப்பு எல்லாத்தையுமே நம்ம எந்த நாட்டிடம் இருந்து பெற்றோம்னா அமெரிக்க அரசமைப்பில் இருந்து, சரிங்களா? ஸோ அடுத்தது மூணாவது அயர்லாந்து. அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள். அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் எந்த நாட்டை பார்த்து பின்பற்றோம்னா அயர்லாந்துல, அயர்லாந்து நாட்டிடம் இருந்து பெறப்பட்டது, சரிங்களா? ஸோ அடுத்தது கனடா. ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி, மத்திய அரசிடம் பொது பட்டியல், மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம், உயர் நீதிமன்றத்தின் அறிவுரை அதிகார வரம்பு, இது எல்லாமே கனடா நாட்டிடம் இருந்து பெற்றது. அடுத்தது ஆஸ்திரேலியா. வணிகம், வர்த்தக சுதந்திரம், நாடாளுமன்றத்தின் ஈரவைகளின் கூட்டு கூட்டம், இது எல்லாமே ஆஸ்திரேலியாவிடம் இருந்து பெற்றது. அடுத்ததான் ஜெர்மனி வெய்மர் அரசமைப்பில் இருந்து நெருக்கடி நிலை காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு. ஸோ இந்த அமைப்பு விதி வந்து எந்த நாடிடம் இருந்து பெறப்பட்டது அப்படின்னா ஜெர்மனி வெய்மர் அரசமைப்பிடம் இருந்து பெறப்பட்டது. அடுத்ததான் சோவியத் யூனியன். அடிப்படை கடமைகள், முகப்புரையில் நீ முகப்புரையில் நீதியின் மாண்புகள், அடிப்படை கடமைகள், அடிப்படை கடமைகளை நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தில் உறுதிப்படுத்தப்பட்டது. இது எல்லாமே சோவியத் யூனியனிடம் இருந்து நம்ம பெற்றது, சரிங்களா? அடுத்தது பிரான்ஸு.
பிரான்சிடம் இருந்து குடியரசு, முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற வார்த்தைகளை சேர்த்தல், இது எல்லாமே பிரான்ஸ் நாட்டிடம் இருந்து பெற்றது. அடுத்தது தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவில் அரசமைப்பு திருத்த முறை, மாநிலங்களவையின் உறுப்பினர்கள் தேர்வு, இது எல்லாமே தென்னாப்பிரிக்காவிடம் இருந்து பெற்றது. சரிங்களா? ஸோ அடிக்கடி ரிப்பீட்டாக வர கொஷின் என்னென்னா அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முகப்புரை வந்து கேட்குறாங்க. ஸோ முகப்புரை என்பது எந்த நாட்டிடம் இருந்து பெறப்பட்டதுன்னா சோவியத் யூனியன். சரிங்களா? ஸோ இந்த முகப்புரையில் ரெண்டு வருது. முகப்புரையில் சமூக, பொருளாதாரம், அரசியல், இதுதான் சோவியத் யூனியன்ல இருந்து பெறப்பட்டது. இதே முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த மூன்று வார்த்தைகள் சேர்ந்து வந்தால் அது பிரான்ஸ் நாட்டிடம் இருந்து பெறப்பட்டது. சரிங்களா? ஸோ இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பாக்ஸு. ஸோ இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மார்க் வந்து நம்ம வந்து ஒரு கொஷினுக்குரிய ஆன்சர் வந்து நம்ம போட்டுடலாம். சரிங்களா? ஸோ இது வந்து அடிக்கடி ரிப்பீட்டாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற டாப்பிக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ்லேருந்து. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.